லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷ்யகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானகிருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரா திருவேங்கட மாமலை மெய்யாராமுதை அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு இரண்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே ஏழாம் பத்திலே வரக்கூடிய பத்தாம் திருமொழியினுடைய எட்டாவது பாசுரம் அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டாவது பெரிய திருமொழி பாசுரம் திருக்கண்ணமங்கையினுடைய எட்டாவது பாசுரம் இது. முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாவி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரன்மானவேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கணலின் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுஜ முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று போலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. இதோ அறுநூத்தி தொண்ணூத்தி எட்டாவது பெரிய திருமொழி பாசுரம். வெஞ்சின களிற்றை விளங் விளங்காய் விழ கன்று வீசிய ஈசனை பேய்மகள் துஞ்ச நஞ்சு சுவைத்துண்ட தோன்றலை தோன்றல் வாழ் அரக்கன் கெடத் தோன்றிய நஞ்சினை அமுதத்தினை நாதனை நச்சுவாருச்சி மேல் நிற்கும் நம்பியை கஞ்சனை துஞ்ச வஞ்சித்த வஞ்சனை கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே. திருக்கண்ணமங்கையிலே இருக்கிற பெருமாளை பற்றி வர்ணிக்கிறார். எப்படிப்பட்ட பெருமாள் அவர்? கொடிய கோபத்தை கொண்ட யானையை போன்று, மத யானை போன்று மிகப்பெரிய உருவத்தை கொண்டவன் அசுரன் தான். அங்கு இருக்கக்கூடிய விளாங்காய் என்கிற மரத்தின் மீது ஆவேசித்து விளாங்கனி ரூபத்திலே இருக்கிறான்.
விளையாட வந்த கண்ணனும் அவனுடைய தோழர்களும் கண்ணனுடைய தோழர்கள் கேட்கிறார்கள், அதுவும் அந்த விளாங்காய் வேண்டும் கண்ணா, விளாங்காய் வேண்டும் கண்ணா, பறித்து கொடுன்னு கேட்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கன்று உருவிலே இன்னொரு அசுரன், வக்ஷாசுரன் என்று பெயர். ஒரே நேரத்தில் இரு அசுரர்கள் கண்ணனை கொன்றுவிட வேண்டும் என்று கம்சனால் ஏவப்பட்டு வந்தவர்கள். ஒருவன் மரம் ரூபத்திலே காய் வடிவிலே இருக்கிறான், மிகப்பெரிய மத யானை போன்றவன் அவன். அடுத்தவன் சிறிய கன்றுக்குட்டி வடிவிலே வந்து, ஏனென்றால் பசுவும் கன்றும் என்றால் கண்ணனுக்கு மிகவும் பிடித்தது, எனவே கன்றுக்குட்டி என்றால் கிட்டே அழைத்து கொஞ்சுவான். அப்படி கொஞ்சுகிற போது அவனை கொன்றுவிட வேண்டும் என்று கன்று உருவத்திலே வருகிறான். ஒரே நேரத்தில் இரு அசுரர்கள் வர இரு அசுரர்களையும் ஒரே நேரத்திலே மாய்க்கும்படி செய்கிறான் கண்ணன். கன்றாக இருக்கிற வட்சாசுரனை வாலை பிடித்து சுழற்றி விளாமரத்திலே இருக்கக்கூடிய கபித்தாசுரனை கொல்லுகிறான். கன்று குட்டியால் கபித்தமா கபித்தாசுரனை கொல்லுகிறான், கன்றால் கபித்தனை கொல்லுகிறான். அப்படி கொல்லக்கூடிய ஆற்றல் பெற்ற கண்ணன் அவனை கொன்றுவிட வேண்டும் என்று பேய்மகளாம் பூதனை அழகிய உருவெடுத்து கொண்டு பாலை கொடுக்க, பாலை குடிப்பது போல் அவளுடைய உயிரை குடித்தவன், மிகவும் பெருமை மிக்கவன், வலிமையுடைய சிவபெருமானிடம் வரமாக சந்திரகாசம் என்கிற கத்தியினை பெற்ற அரக்கனான ராவணேஸ்வரனை கொன்றவன். அன்பர்களுக்கு அமுதம் போன்றிருப்பவன், அன்பர் அல்லாதற்கு நஞ்சினை போல் இருக்கிறவன், எல்லோருக்கும் மேல் இருக்கக்கூடிய தலைவனை. உச்சி என்பது தலையை மட்டும் குறிப்பதல்ல, உடலில் இருக்கிற எல்லா பாகத்துக்கும் உச்சி என்று குறிக்கும். அப்படி எல்லோவற்றுக்கும் மேலாக நிற்கக்கூடிய பெருமை மிக்க நம்பியை தன்னுடைய மா தங்கை மகன்தான் என்றும் பார்க்காமல் கொல்ல துணிந்த கஞ்சனை கம்சனை அவனுடைய வஞ்சனையாலேயே அவனை கொன்றவனை கண்ணமங்கையுள் கண்டு கொண்டேனே என்கிறார் ஆழ்வார். ஒரு கன்றான வட்சாசுரனை எடுத்து கபித்தாசுரனை கொன்றவன், பேய் உருவில் பேயாயிருப்பவன் தாய் உருவில் வந்த பேயை கொன்றவன். அதுவும் எப்படி கொன்றான்? ருசிச்சு ருசிச்சு குடிக்கிற மாதிரி கொன்றான். இலங்கைக்கு அரசனாக சந்திரகாசம் என்கிற வாட்படை வாட்படை உடையவனான ராவணனை மாளும்படி திருவதாரம் செய்தவனை. அன்பர்களுக்கு அமுதமாக இருப்பவன், அன்பர் அல்லாதார்க்கு விஷம் போன்றவன். நாதனே என்றால் சர்வ குண விசேஷங்களினாலும் சர்வ ரூபங்களினாலும் சர்வ சமர்த்தனாகவும் இருக்கக்கூடியவன். தன்னை ஆசுபடுபவர்கள் மீது தலை மீது ஏறி நின்று அவர்களுக்கு பரிபூரண அருளை புரியக்கூடியவன். கம்சனை கொன்றவன், அவனை திருக்கண்ணமங்கையுள்ளே கண்டுகொண்டேன்.
விளங்காய் என்பது முல்லை கொண்டே முல்லை எடுப்பது போல ஒரு அசுரனை கொண்டே இன்னொரு அசுரனை கொன்று இரண்டு அசுரனை ஒரே நேரத்திலே கொல்லுகிற ஆச்சரியம் மிக்க சக்தியுடையவன் கண்ணன். தன்னை விரும்புகிற அன்பர்களுக்கு தலையில் சூடிக்கொண்ட பூவாய் இருப்பவன். கம்சனுடைய தீய புத்தியை அவனோடு போக்க வேண்டும் என்பதற்காக அவனை அழிய பண்ணவன். இப்படிப்பட்டவனை திருக்கண்ணமங்கையுள்ளே கண்டேன் என்கிறார். தோன்றல் என்பது சிறு பிள்ளை என்றும் குறிக்கும், பெருவீரன் என்றும் குறிக்கும். நச்சுவார் உச்சி மேல் என்ற இடத்திலே உச்சியை சொன்னது எல்லா அவயவங்களையும் சேர்த்து சொன்னதுதான். இவையும் அவையும் என்கிற மாதிரி என்னுடைய சூழுளானே, உன் அருகிலானே, என எனக்கொரு கலையானே, என் நெஞ்சின் உளானே, என்னுடைய தோள் அணையானே, என்னுடைய நாவின் உளானே, என் கண்ணில் உளானே என நெற்றியின் உளானே, என் உச்சியின் உளானே என்று சொல்வது போல என் உடல் முழுதும் இருக்கக்கூடிய பரம் பரம புருஷனான பெருமாளை நான் திருக்கண்ணமங்கையிலே கண்டு கொண்டேன் என்கிற பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரம். வெஞ்சினை களிற்றை விளாங்காய் விழ கன்று வீசிய ஈசனை, பேய்மகள் துஞ்ச நஞ்சு சுவைத்து உண்ட தோன்றலை, தோன்றல் வாளரக்கன் கெடத் தோன்றிய நஞ்சினை அமுதத்தினை நாதனை நச்சுவார் உச்சிமேல் நிற்கும் நம்பியை, கஞ்சனை துஞ்ச வஞ்சித்த வஞ்சனை கண்ணை மங்கையுள் கண்டு கொண்டேனே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அபியாசனாவா பிரகதே சுபாவாது கரோமி யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக இவ்வுலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.